Hi friends, welcome to S P S garden. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே செடியிலே எக்கச்சக்கமான மொட்டுக்கள் வச்சு அதிகமான பூக்கள் பூத்து அந்த மாதிரி துளிர் பார்த்தீங்கன்னா துளிர்கள் வந்து அழகழகாக குட்டி குட்டியோண்டு புது துளிர் வர்றதுக்காகவும், செடியோட வேர் வந்து தடிமன் ஆகிறதுக்காகவும், இந்த செடியோட ஸ்டெம்ப் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டெம்ப் வந்து தடிமனாக ஆகி மொட்டுக்கள் வந்து கீழே இருந்து இருக்கு இல்லையா, இதனுடைய காம்புகள் இருக்கு இல்லையா, அது வந்து தடிமன் ஆகிறதுக்கும் மொட்டுக்கள் அதிகமான வைக்கிறதுக்கும் நாம் ஒரு சிம்பிளான ஒரு டிப்ஸ் தான் சொல்ல போகிறோம். அது என்ன டிப்ஸ் அப்படிங்கிற வீடியோக்குள்ளே வாங்க. அது என்ன டிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய சாதம் தாங்க. நம்ம வீட்டில் மீந்த பழைய சாதம்லாம் இருக்கும், அந்த சாதத்தை நம்ம செடிகளுக்கு கொடுக்க போகிறோம். அதை எப்படி கொடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பழைய சாதம் வந்து ஒரு டூ டேஸ் ஆயிடுச்சுங்க. ஒரு ரெண்டு நாளாகவே வச்சுருக்கேன், புளிக்க வச்சுருக்கேன். இந்த பழைய சாதத்தை நம்ம கையால் நல்லா அப்படியே குழைய பிசைஞ்சு விட்டு அதனுடைய தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த தண்ணியை நம்ம வடிகட்டி நம்ம செடிகளுக்கு கொடுக்க போகிறோம். இதை கொடுக்கறதுனால செடிகளுக்கு என்ன ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா துளிர் விடும் செடி. செடியில் வந்து வேர் வந்து நல்லா மண்ணில் பதிஞ்சு நல்ல ஒரு துளிர் கொடுக்கும். மொட்டுக்கள் அதிகமாக வைக்க இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது இயற்கையான இதுதான். நம்ம செடிகளுக்கு இந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணி கொடுக்க போகிறோம். இப்போ இந்த சாதத்தை வந்து ஃபஸ்ட்டு கையால் நல்லா நம்ம குழைய அதை இப்படி பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இதை பிசைஞ்சு விட்டோம் இல்லையா, அந்த பிசைஞ்சு விட்ட தண்ணியை இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். தண்ணி கூட இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம அதை பிசைஞ்சது கூட நம்ம தண்ணி சேர்த்தோம் இல்லையா, தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் சாதம்லாம் அடியில் போய் தங்கி அதனுடைய தண்ணி மட்டும் இப்படி மேலே இருக்கும் இல்லையா, அந்த தண்ணியை மட்டும் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ இந்த தண்ணி கூட இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி கலந்து நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதுக்கப்புறம் இதை நம்ம வந்து ஃபில்டர் பண்ண முடியாது, வெறும் சாதமாக இருக்குது. இந்த சாதத்தை புழிஞ்சு நம்ம காக்காவுக்கு இல்லை மாட்டுக்கு வச்சிடலாம். இப்போ இந்த தண்ணியை மட்டும் எடுத்துருக்கோம் இல்லையா, ஃபில்டர் பண்ண தண்ணியை மட்டுமே நம்ம செடிகளுக்கு தேவையான அளவுக்கு ஒரு ஒரு கிளாஸ் ஒரு ஒரு டப்பா எப்பயும் போல நம்ம செடிகளுக்கு தண்ணி கொடுக்குற மாதிரி நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ செடிகளில் இந்த மாதிரி காஞ்சி போய் இது இருக்கு இல்லையா, காஞ்சி போய் இந்த இடம்லாம் துளிரே வராமல் ரொம்ப நாளாக துளிர் வராமல் செடிகளில் ஒரு மாதிரியா இந்த இடம்லாம் அப்படியே பழுத்து போன மாதிரி இருக்கு இல்லையா, இதெல்லாம் நம்ம வந்து அடியோட இந்த அளவுக்கு கூட கட் பண்ணி இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்தால் தான் திருப்பியும் அதுலேருந்து வேறு புது துளிர் வரும். அதுமாரி பூக்கள் அதிகமாக வைக்கும்.
இதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த சைடுலலாம் ரொம்ப நாளாக துளிர் வராமல் இருக்குது. இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு கணுவாக இருக்கிறதெல்லாம் அது எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி விட்டுட்டா புது துளிர் திருப்பி கிடைக்கும். இந்த இடம் வந்து நம்ம எப்பயோ கட் பண்ணி விட்டது, அந்த இடம் அப்படியே காஞ்சி போய் அப்படியே இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து துளிர் வரல. அந்த இடத்த மட்டும் நம்ம இப்படி கட் பண்ணி விட்டுக்கலாம். மற்றது எல்லாமே ஓரளவுக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா மொட்டு வச்சிருக்கு. இதெல்லாம் ஓரளவுக்கு வர துளிர் வர ஆரம்பிக்குது. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாகவே துளிர் வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா. இந்த சைடு ஃபுல்லாக துளிர் வந்திருக்கு. இந்த சைட்லலாம் சுத்தமாக துளிர் வரல. இதோ நான் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த சைடு எல்லாமே துளிர் வராமல் இருக்குது. அதனால நம்ம இதை வந்து அப்படியே கொஞ்சம் இதோடவே கட் பண்ணிக்கலாம். செடி ஏன்னா இது கட் பண்ணி விட்டாலும் செடி வந்து துளிர் கிடைக்கும், ஆனால் கொஞ்சம் பொறுமையாக கிடைக்கும், அவ்வளோதான். இதை பார்த்தீங்களா, இதோ இதுலலாம் வந்து இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா துளிர் வந்து வராமலே இருந்துச்சு. நம்ம இதை கட் பண்ணி விட்டாச்சுல. இதுலேருந்து இந்த கிளையில இந்த கிளை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கிளை ஃபுல்லாகவே இந்த கிளையிலேருந்து ஃபுல்லாக துளிர் கிடைச்சிருக்கு. இந்த கிளையில துளிர் கிடைக்கல, அதனால நம்ம இதை கட் பண்ணி விட்டோம் இல்லையா. அதே மாதிரி இது இருக்கு இல்லையா, இந்த நுனியில வந்து காஞ்சி போயிருக்கு பாருங்க, அந்த ஸ்டெம்பே தெரியும். இந்த சைடில் வந்து அந்த ஸ்டெம்பு காஞ்சி போயிருக்கு இல்லையா, அந்த ஸ்டெம்பையும் நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே கட் பண்ணி விட்ட இருக்கு இல்லையா, கட் பண்ணி விட்ட துளிர் வந்து இதுலேருந்து துளிர் கிடைக்கல. அந்த ஸ்டெம்ப் வந்து நல்லா காஞ்சி போயிருக்கு இல்லையா, அந்த ஸ்டெம்பை வந்து நம்ம திருப்பி கட் பண்ணி விட்டுடலாம். அப்புறம் நம்ம கட் பண்ணி விட்டோம் இல்லையா, அந்த ஸ்டெம்பும் இது காஞ்சி போயிருக்கு, இதையும் நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். அந்த மாதிரி இது இருக்கு இல்லையா, இதெல்லாம் காஞ்சி போனது எல்லாத்தையுமே நம்ம திருப்பியும் அதை கட் பண்ணி விட்டுலாம். திருப்பி அதுலேருந்து துளிர் கிடைக்கும். இந்த பாருங்க, இந்த இடம்லாம் காஞ்சி போனது எல்லாத்தையுமே கட் பண்ணிடலாம் இல்லையா. இதுக்கப்புறம் நம்ம அந்த லிக்விட் தண்ணி ரெடி பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த லிக்விடை நம்ம கொடுத்துக்கலாம். தண்ணி நம்ம கலந்து வைக்க லிக்விட் தண்ணியை ஒரு ஒரு மக்கு அப்படின்ற மாதிரி கொடுத்துக்கலாம். சும்மா கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தா கூட போதும். செடியில ஈரப்பதம் இருந்ததுன்னா நீங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துக்கங்க. அப்படி ஈரப்பதம் இல்லை அப்படின்னா நீங்க எந்த அளவுக்கு சாதம் ரெடி பண்ணி வச்சிருக்கீங்களோ நீங்க அந்த அளவுக்கு தண்ணி நம்ம கொடுத்துக்கலாம். இந்த தண்ணி வந்து செடிகளுக்கு நல்லா துளிர் விட்டு மொட்டுக்கள் வர்றதுக்கும், துளிர்கள் அதிகமாக வைக்கிறதுக்கும், செடியோடைய அந்த ஸ்டெம்ப் வந்து தடிமனாக ஆகிறதுக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த தண்ணி.
இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்க சாதத்தை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி லிக்விட் ரெடி பண்ணி நம்ம செடிகளுக்கு செடிகளுக்கு கொடுத்தோம் அப்படின்னா செடிகளில் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும்.
இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த தண்ணியை எல்லா செடிகளுக்குமே கொடுத்தாச்சு. ஒரு சில செடிகளில் மட்டும்தான் பூ பூத்துருக்கு. அந்த ஒரு சில செடிகளில் பூத்த பூவை நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சாப்பாடை வேஸ்ட் பண்ணாமல் செடிகளுக்கு நீங்கள் இந்த தண்ணியை கொடுத்து பாருங்க, ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதில் இந்த பட்டன் ரோஸ் மட்டும்தான் பூத்துருக்கு. ஏன்னா நான் நம்ம வந்து பூக்கிற பூக்களை வந்து அப்பப்போ பறிச்சுக்கிட்டே இருக்கிறோம். அதனால பூக்கள் வந்து அந்த அளவுக்கு வீடியோவில் எடுக்கிறதில்ல. இதில் இந்த ரெண்டு பூ மட்டும்தான் இதில் இந்த ரெண்டு பூ மட்டும்தான் பூத்துருக்கு. அந்த பட்டன் ரோஸ் வந்து சாமிக்காக நான் விட்டுருக்கேன். இந்த ரெண்டு பூவில் எந்த பூ நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை நான் சொல்கிறேன், நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன்.